Welcome friends, delta டெய்லரிங்க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்ப்ரெல்லா ஃப்ராக்கோட மெஷர்மெண்ட்டை பார்த்தோம் முதல் கிளாஸில். இன்றைக்கி வந்து அதோட கட்டிங்ஸ் பார்க்க போகிறோம். 7 இன்ச்சு அகலம் எடுத்தோம், அதை ரெட்டாக மடிச்சுக்கிட்டோம். 8 இன்ச்சு உயரம் எடுத்துக்கிட்டோம், அதை ரெட்டாக மடிச்சுக்கிட்டோம். இதுதான் மேலே உள்ள ஃப்ராக்கோட மேலே உள்ளது, சரிங்களா? கழுத்து நல்லா அப்படி பார்த்துக்கோங்க. கழுத்து 2 இன்ச்சு அகலம், ஷோல்டர் 3 இன்ச்சு, ஆமோல் 5 இன்ச்சு, 1/4 இன்ச்சு வச்சுக்கோங்க. முன்கழுத்து 3 இன்ச்சு, இது அப்படியே வச்சுக்கிட்டு பின் கழுத்து 1 இன்ச்சு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பேக் சைடு ஓப்பன் வச்சுக்கலாம். பேக் சைடுக்கு ஓப்பன் பட்டி, ஓப்பன் சைடுக்கு பட்டன் பட்டி 1 இன்ச்சில் ஒன்று, 1.5 இன்ச்சில் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து காலர். காலர் வந்து 6 இன்ச்சு அகலத்துக்கு உயரம் வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கங்க, அது 2 மடிப்பாக ஆக்கிக்கோங்க. அகலம் வந்து 6 இன்ச்சு எடுத்துக்கங்க, அதை 2 மடிப்பாக போட்டுக்கோங்க. கழுத்து எவ்வளோ அகலம் பார்த்தோமோ அந்த அகலத்துக்கு மார்க் பண்ணிக்கோங்க. உயரம் ஒரு சைடுக்கு உள்ள உயரம், பின் சைடு உள்ள, முன் சைடு உள்ள, பின் சைடு உள்ள உயரம் எல்லா சைடும் ஒரே அளவு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
ரெட்டை கலர் வந்துடும். சரிங்களா? இது ஃபுல் காலர். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஆஃப் காலர், இது வந்து ஃபுல் காலர். ஸ்லீவ் கை வந்து ஸ்கொயர் எடுத்துக்கோங்க. 12 இன்ச்சு, 12 இன்ச்சு அகலம், 12 இன்ச்சு உயரம் ஒரு ஸ்கொயர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்கொயர் எடுத்துட்டு ரெட்டையாக மடிச்சுக்கிறோம். ஸ்கொயர் எடுத்துட்டு ரெட்டையாக மடிச்சுக்கிறோம். நமக்கு கை சைடு எவ்வளோ கை சைடு எவ்வளோ தேவைப்படுதுங்கிறது பார்த்துக்கணும். 2.5 நமக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த 2.5 இன்ச்சுக்கு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த கை இன்ச்சு அளவுலேருந்து அப்படியே ஒரு கோடு போட்டுக்கோங்க. கிராஸாக ஒரு கோடு போட்டுட்டு கொண்டு வந்துட்டிங்கன்னா கையோட ஷேப் கிடச்சிரும். இது கை. ஓகேவா? கை கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்கர்ட்டு, கீழே ஸ்கர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது அம்ப்ரெல்லா ஸ்கர்ட்டுங்கிற வச்சு அகலம் ஜாஸ்தியாக வரும். கீழே ரொம்ப பியூட்டியாக அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதில் 2 மடங்கு எடுத்துக்கணும். இப்போ நான் அது 24 இருக்குது, 44ல் 48ல் ஒரு ஸ்கொயர் பீஸ் எடுத்துருக்கேன். எடுத்துட்டு அதை வந்து சென்டரில் இப்படி கிராஸாக மடிச்சுக்கோங்க. பார்க்க தெரியுதா? கிராஸாக அப்படி மடிச்சுக்கோங்க. எல்லா பக்கமும் ஒன்றா இருக்கிறது மாதிரி மடிச்சுட்டு அதையும் இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. தெரியும்னு நினைக்கிறேன். இது பிகினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு அளவு கட் பண்ணுறது, ஃப்ராக்கோட இடுப்பு அளவு கட் பண்ணுறது வந்து இந்த மேலே பாடியெல்லாம் தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து இதில் ஜாயிண்டே வரக்கூடாது, ஒரே ரவுண்டாக வந்தால் தான் அழகாக இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க நம்மளா கட் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ் வந்து கட் பண்ண வேண்டாம். நமக்கு வந்து 16 இன்ச்சு உயரம் வேணும். 12 16 எல்லா சைடுமே இந்த 16 வர மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
சென்டர்லையும் பார்த்துக்கணும். இந்த எல்லா பக்கமுமே ஒரே அளவாக இப்படி ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருக்கும். தச்சு முடிச்சு தச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, அம்பரல்லா ஸ்கர்ட்டு இவ்வளோ நல்லா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. எல்லாம் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.